Maniyankurichi அருள்மிகு மரகதவல்லி சமேத மாணிக்கேஸ்வரர் திருக்கோயில் கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. திருச்சி மாவட்டம் மண்ணச்சநல்லூர் வட்டம் மணியாங்குறிச்சி கிராமத்தில் அமைந்துள்ளது அருள்மிகு மாணிக்க விநாயகர் அருள்மிகு மரகதவல்லி சமேத மாணிக்கேஸ்வரர் திருக்கோயில். இத்திருக்கோயில் குடமுழுக்கு விழா இன்று நடைபெற்றது. பிப்ரவரி 24ஆம் தேதி கணபதி பூஜை, புண்ணியா வாகனம், சுதர்சன ஹோமம், தன்வந்திரி ஹோமம் உள்ளிட்ட பூஜைகளோடு யாகசாலை பூஜைகள் தொடங்கியது. பிப்ரவரி 25ஆம் தேதி யாகசால பூஜை, திரவியாகூதி உள்ளிட்ட பூஜைகள் நடைபெற்று மகாபூர்ணாகூதியும் அதனைத் தொடர்ந்து மங்கள இசை முழங்க யாகசாலையிலிருந்து கடங்கள் புறப்பட்டு கோபுர விமானங்களுக்கு வந்தடைந்த பின்பு சிறப்பு பூஜைகளுக்கு பிறகு வேத மந்திரங்கள் முழங்க கோபுர விமானத்திற்கு புனித நீர் ஊற்றப்பட்டது. அதனையடுத்து அருள்மிகு மாணிக்க விநாயகர் அருள்மிகு மரகதவல்லி சமேத மாணிக்கேஸ்வரர் மூலவர் சுவாமிகளுக்கு அதனையடுத்து அருள்மிகு மாணிக்க விநாயகர் அருள்மிகு மரகதவல்லி சமேத மாணிக்கேஸ்வரர் மூலவர் சுவாமிகளுக்கு புனித நீர் ஊற்றப்பட்டு தீபாராதனை நடைபெற்றது. கும்பாபிஷேக விழாவில் சுற்றுப்புற பகுதிகளான மணியாங்குறிச்சி, சீதேவிமங்கலம், பாடாலூர், நெடுங்கூர், இரூர், திருவிளங்குறிச்சி, வாழையூர், சனமங்கலம், நாட்டார்மங்கலம் போன்ற கிராமங்களிலிருந்து திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு கோபுர தரிசனம் செய்தனர். கலந்து கொண்ட அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. பாதுகாப்பு பணியில் சிறுகனூர் போலீசார் ஈடுபட்டனர்.
தினமும் காலையில் உள்ளூர் முதல் உலக செய்திகள் வரை தெரிந்து கொள்ள வாங்கி படியுங்கள் makkal rajyam. தினமும் உங்களோடு. உடனடி செய்திகளுக்கு www.makkalrajyam.com.